நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது செம்மண் கட்டிய துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பில் பார்த்தீங்கன்னா ஃபோலேட் அண்ட் அயன் நார்மல் துவரம் பருப்பை விட பல மடங்கு அதிகமாக இருக்குது. இது especially breast feeding and pregnant உமனுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கார்போஹைட்ரேட்ஸ், ப்ரோட்டீன்ஸ், ஃபேட்ஸ் இதெல்லாமே பிரேக் டவுன் பண்ணக்கூடிய என்சைம்ஸ் எல்லாம் ரெட் சாயிலில் முளைக்கட்டுறது மூலமாக ஆக்டிவேட் ஆகிருக்கும். And also sprouting process undergone பண்ணுறதுனால ஆன்டி நியூட்ரியன்ஸ் எல்லாமே நல்லாவே பிரேக் டவுன் ஆகிருக்கும். இதனால உங்களுக்கு டைஜஷன் ரொம்ப பெட்டராக இருக்கும். அண்ட் ஆல்சோ நியூட்ரியன் அப்சர்ப்ஷனுமே சூப்பராக வந்து இருக்கும். அண்ட் முக்கியமாக சொல்லணும்னா உங்களுக்கு கேஸ் ஃபார்மேஷன், ப்ளாட்டிங் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. இந்த துவரம் பருப்பில் உள்ள high quality protein content diabetes பேஷண்ட்ஸ்க்கு ஏற்படுகிற மசில் லாஸை ப்ரிவெண்ட் பண்ணி நல்ல ஒரு ஃபைபர் ரிச்சான ஃபுட்டாக இருக்குது. இந்த துவரம் பருப்பில் ஸ்டார்ச் எல்லாமே சிம்பிள் சுகர்ஸாக உங்களுக்கு கன்வெர்ட் ஆகிறதுனால ரொம்ப டைஜஷனுக்கு ஈஸியாக இருக்குது. அண்ட் ஆல்சோ சுகர் ஸ்பைக்ஸ் வந்து நல்லா குறையுது. சுகர் பிளட்டில் ஸ்லோவாக தான் அப்சர்வ் ஆகுது. அண்ட் ஓவரால் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குது. இந்த துவரம் பருப்பு வேணா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.